ஈஸ்வரா சனீஸ்வரா.
எனதருமை Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னை விட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வராலையும் நவகிரகங்களின் நல்லாசியோடு இந்த பதிவை ஆரம்பிக்கின்றோம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அற்புதமான ஒரு பதிவு, ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பதிவு. என்ன அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் அஸ்தமன காலம். அஸ்தமனம் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், சூரிய உதயம், சூரிய அஸ்தமனம். சாயந்தரம் ஆனோன்னா அஸ்தமனமாகும், காலையில் ஆனோன்னா உதயமாகும். உதயம் வேற, அஸ்தமனம்ங்கிறது மறைவு. ஆக்சுவலாக சூரியனுக்கு உதயமும் கிடையாது, அஸ்தமனமும் கிடையாது. ஆனால் நம்ம பூமி வந்து நீள்வட்ட பாதையில் சுற்றின்னு இருக்கிறதுனால தான் அந்த இரவு பகல். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவானுக்கு இப்போ இந்த ஒரு காலகட்டம் அஸ்தமனம், இது என்ன டேட்லேருந்து எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 27/2/2025 முதல் 29/3/2025 வரைக்கும் சனீஸ்வர பகவான் கும்பராசியில் மேற்க அஸ்தமனமாகி கிழக்க உதயமாறார். இந்த காலகட்டம் அஸ்தமனமாறார். இந்த அஸ்தமனம் அப்படிங்கிறது என்ன? இந்த சனீஸ்வர பகவானுக்கு, சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 10ஆம் இடத்து அதிபதி, 11ஆம் இடத்து அதிபதி. அதனால தான் கர்மாதிபதின்னு சொன்னது. இப்போ இந்த சனீஸ்வர பகவான் கும்பராசியில இருந்துக்கிட்டு மூன்றாம் பார்வையை மேஷராசியை பார்க்குறார். அடுத்தது ஏழாம் பார்வையை சிம்ம ராசியை பார்க்குறார். 10ஆம் பார்வையை விருச்சிக ராசியை பார்க்குறார். இந்த மூணு ராசிகளும் கொஞ்சம் கஷ்டத்தில் தான் இருக்குது, கரெக்டாக? சரி, இப்போ இந்த அஸ்தமனமாகிற சனீஸ்வர பகவான் எந்த அளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை கடகராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் அஸ்தமன காலம். சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா கலத்திராதிபதி, அஷ்டமாதிபதி. சாதாரணமாகவே கடகராசி அன்பர்கள் போராடி, அதாவது செல்வாக்கோடு பிறந்து போராடி மீண்டும் செல்வாக்கை அடையக்கூடிய ராசிகளில் நீங்களும் ஒருவர். முதல்ல செல்வாக்காவே பிறந்துடுவீங்க, ராஜா ராஜாத்தின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு போராட்டமான ஒரு வாழ்க்கையை பார்த்துட்டு மறுபடியும் ஒரு செல்வந்தராகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த கடகராசிக்கு உண்டு. ஏன் அப்படின்னா சந்திர பகவான், ராசிநாதன் சந்திர பகவான், தாயின் உள்ளம் உங்களுக்கு இருக்கும். அதனால தாங்க பிரச்சனையே. இப்போ தாயார் பார்த்தீங்கன்னா 5-6 குழந்தை இருந்தால் 5-6 குழந்தைகளும் ஒரே மாதிரி தான் பார்ப்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து தாய் உள்ளம் அப்படிங்கிறனால சில பிரச்சனைகளை நீங்களே தேடி போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள். ஆனாலும் இந்த களத்திராதிபதி அஷ்டமாதிபதி சனீஸ்வர பகவான் எங்கே அஸ்தமனம் ஆறாருன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்திலே அஸ்தமனம் ஆறார். 8ஆம் இடம் கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் பிழிஞ்சு எடுத்துட்டார். 3 வருஷம்னு சொல்ல முடியாது, 6 வருஷம், குறைஞ்சபட்சம் 6 வருஷம், 5.5 வருஷத்துலேருந்து 6 வருஷம் புழிஞ்சு எடுத்து உங்களை அப்படி கொண்டு வந்து வச்சுருக்காங்க. நல்ல வேளையாக கரும்பு சக்கை ஆக்கலை.
சாறு இருக்குது. அந்த மாதிரி பிரச்சனைகளை பார்த்து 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 வந்துட்டீங்க. இப்போ இந்த அஷ்டமஸ்தானத்தில் அஸ்தமனம் மாறார். எட்டாம் இடத்துல அஸ்தமனம் மாறுறது ரொம்ப விசேஷம். ஏன் அப்படின்னா இது வரைக்கும் உங்களுக்கு என்ன கஷ்டத்தை கொடுத்தாங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். மூன்றாம் பறவை உங்களுடைய ஜீவனஸ்தானத்தை பார்த்துற உத்தியோகத்தில் பரபரப்பு, ஆனால் உயர்வுகள் இல்லை, ஏதோ சம்பளம் வந்துட்டு இருந்தது, அவ்வளோதான். அதுமாதிரி தொழில் வியாபாரம் பரவாயில்ல, ஏதோ போயிட்டு இருந்து சர்வே பண்ணோம், அவ்வளோதான். பெருசாக பெரிய லாபம் உங்களுக்கு ஒன்றும் வரல. சரி, புதுசாக வேலை இதெல்லாம் கிடைக்கல, சரியா? அதாவது உங்களுக்கு படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கல, இல்லை ஏதோ ஒன்று, ரைட். இப்போ ஏழாம் பார்வை உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்த்தார். அப்போ தனவரவு வருது போகிறது வருது போகிறது, கையில் மிச்சம் இல்லை, வந்துக்கிட்டு இருக்கு. உடனே ஒரு செலவு அப்படியே அள்ளி கொடுத்தாச்சு, முடிஞ்சு போச்சு. சில பேர் வந்து கடனை வாங்கி செலவு பண்ணுற மாதிரி இந்த மாதிரிலாம் போய்கிட்டு இருக்கு. குடும்பத்துக்கு ஏதோ தேவையானதை வாங்கி போட்டுக்கிட்டு இருக்கீங்க, அவ்வளோதான். அடுத்தபடியாக பத்தாம் பார்வை உங்களோட பஞ்சமஸ்தானத்தை பார்க்குறாரு. மனசில் ஏகப்பட்ட குழப்பம். ஐந்தாம் இடம் அப்படின்னாலே கொஞ்சம் குழப்பமும் இருக்கும். அந்த குழப்பத்தை எப்படி சரி பண்ணணும்? ஏன்னா ஐந்தாம் இடம்ங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். உங்களோட கர்மாவை நீங்கள் இது பண்ணுறீங்க, உங்களோட கர்மாவை, புரியுதா? ஒன்பதாம் இடம்ங்கிறது பாக்கியஸ்தானம், பித்திருக்களோட கர்மா. அந்த கர்மா நல்லபடியாக இருந்தாலே உங்களுக்கு நல்ல அப்பா அம்மா இந்த மாதிரிலாம் கிடைக்கும், நல்ல ஒரு இது கிடைக்கும், பிதுரார்ஜித சொத்துக்கள். அது ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த ஐந்தாம் இடம்ங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். நீங்கள் என்ன போன ஜென்மத்தில் பண்ணினீங்களோ அந்த புண்ணியம் தான் இப்போ கிடைக்கும். அந்த வகையில் ஐந்தாம் இடத்துல ஒரு பார்வை, பத்தாம் பார்வை விழுந்தது. ஆனால் குருவோட பார்வையும் விழுந்ததுனால சமாளிச்சிங்க. குழந்தைகள் மூலமாக குழப்பம், ஆனால் சந்தோஷம். ஆன்மீக பயணங்கள் ஓரளவுக்கு எடுத்தது. ஆன்மீக பயணங்களை சில இதை பண்ண முடியல. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வர மாதிரி இருக்குது, ஆனால் வரல, வாய்தா அது இதுன்னு போயிடுது. இந்த மாதிரிலாம் சில டென்ஷன். இப்போ இது எல்லாமே அப்படியே ரிவர்ட் ஆகும். ஏன்? அஸ்தமனம் அப்படின்னாலே மறைவு. அதுவும் எட்டாம் இடத்துல மறைவு ரொம்ப விசேஷம். உங்களுக்கு இப்போ எதிர்பாராத ஒரு நன்மை நடக்கும். நீங்களே அதை பற்றியே திங்க் பண்ணியிருக்க மாட்டீங்க, அதை பற்றியே என்னன்னு தெரியாது. அது இப்போ உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஆமாம், திடீர்னு ஒரு பிரயாணம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த பயணங்களின் மூலம் உங்கள் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். அதேமாதிரி உடல் ஆரோக்கியம் சிறப்பாக அமையும், சூப்பராக. மருத்துவ செலவுகளே இல்லை. அதுவும் இந்த சனீஸ்வர பகவான் இப்போ வந்து 29/3/2025 திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி பாக்கியஸ்தானத்துக்கு போகிறது ரொம்ப விசேஷம். பெரிய இந்த கடல் அலை ஓஞ்ச மாதிரி, பாட அந்த சத்தம் ஓஞ்ச மாதிரி இப்போதான் நீங்கள் ஒரு பெரிய இதுக்கு வரீங்க, உட்காந்துருக்கு, எழுந்து உட்காந்துட்டு இருக்கீங்க, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அதுக்கு முன்னாடியே ஒரு மாதம் உங்களுக்கு இன்னும் ஒரு அற்புதத்தை கொடுக்க போகிற இந்த அற்புதத்தை நீங்கள் பிடிச்சிக்கணும். இப்போ அந்த அஸ்தமனமாகக்கூடிய சனீஸ்வர பகவான் உங்களுக்கு எந்தெந்த அளவுலலாம் வேலை செய்வார்னாக்கா, உத்தியோகம் இல்லாத குழந்தைகளுக்கெல்லாம் உத்தியோகம் நல்லபடியாக கிடைக்கும்.
அதுமாதிரி தொழில் வியாபாரம் சூப்பராக இருக்கும். புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், அதில் ஒரு எக்ஸ்பர்ட் ஆவீங்க. அடுத்தபடியாக ஜீவனத்துக்கு குறைவே இருக்காது. ஜீவனத்துக்கு குறையவே இருக்காது. ஏன்னா ஒரு வருமானம் வந்துட்டு இருக்கும். பரபரப்பாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஏன்னா உடம்பு நல்லா இருந்தாலே போருங்க, மனசு நல்லா இருக்கும். மனசு நல்லா இருந்தாலே எல்லா வேலைகளும் ஆட்டோமேட்டிக்காக செய்யும், குழப்பம்லாம் குறையும். அடுத்தபடியாக உங்களோட தன வாக்கு குடும்பஸ்தானத்தை பார்த்தது இப்போ பார்க்கல. ஏன்னா அஸ்தமனம் அப்படிங்கும்போது அந்த பார்வை பலம் இருக்காது, சுத்தமாகவே இருக்காது. வக்கரமான பார்வை பலம் எப்போவுமே உண்டு. ஆனால் இந்த அஸ்தமனத்து காலத்தில் உங்களுக்கு இந்த பார்வையே கிடையாதுங்கும்போது சனீஸ்வரனோட பார்வையே உங்களுக்கு அந்த ரெண்டாம் இடத்துல விழாது. அற்புதமான ஒரு வருமானம் உங்களுக்கு வரும், பிடிச்சிக்கோங்க. அந்த வருமானத்தெல்லாம் வந்து எப்படி சேமிக்கணுங்கிறத பார்த்துக்கணும், புரியுறதா? செலவு பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த காலகட்டங்களில் நமக்கு ஒரு பொற்காலம், இந்த பொற்காலத்தை நம்ம வந்து அப்படியே எடுத்துக்கணும், கற்காலமாக நினச்சிக்க கூடாது. அடுத்தபடியாக இப்போ கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றிடுவீங்க, குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போடுவீங்க. அடுத்தபடியாக 10ஆம் பார்வையாக உங்களுக்கு 5ஆம் இடத்தை பார்த்தாரு, கொஞ்சம் குழப்பத்தை கொடுத்தாரா? இப்போ கிடையாது. இப்போ குழந்தைகள் மூலமாக சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும். ஏன்னா இந்த குரு பகவான் 7ஆம் பார்வையாக வேறு பார்த்துட்டு இருக்கார் ஜீவனத்தை, அந்த பஞ்சமஸ்தானத்தை. அற்புதம், எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். முன்னேற்றம், ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு திடீர்னு கிடைக்கும். திடீர்னு ஒரு ஆன்மீக பயணத்தை இது பண்ணுவீங்க. குலதெய்வ பிரார்த்தனைகள், ரொம்ப நாளாக ஏதாவது ஒரு பிரார்த்தனையை செலுத்த முடியாமல் தவிச்சுட்டு வந்தாங்கன்னா இப்போ ஒரு காலகட்டம் அருமையாக நடக்கும். டக்குன்னு அந்த பிரார்த்தனையெல்லாம் முடிச்சிடுவீங்க. இதெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விஷயம், எள் தீபம் மட்டும் ஏற்றுங்க போகிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை உங்களுக்கு. இவ்வளோ நாள் பட்ட கஷ்டங்கள்லாம் விலகிடுத்து, புரியுதா? சந்தோஷமாக இருங்க, சந்தோஷத்தை சந்தோஷமாக எடுத்துக்கோங்க. ஸோ எள் தீபம் ஏற்றுங்க சனிக்கிழமை சனிக்கிழமை. இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே கடகராசி அன்பர்களுக்கு சனீஸ்வர பகவான், களத்திராதிபதியும் அஷ்டமாதிபதியுமான சனீஸ்வர பகவான் அஸ்தமனமாகி அஷ்டமஸ்தானத்தில் அற்புதமான ஒரு பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.